வணக்கம் நேயர்களே, இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரும் முன்னாள் அமைச்சருமான இசக்கி சுப்பையா இருக்கிறார். அவரிடம் பல்வேறு விஷயங்கள் குறித்து கேட்டறிவோம். சார் வணக்கம். தென் சென்னை வேட்பாளரா உங்களை அறிவிச்சவுடன் உங்களுடைய முதல் ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு?
சந்தோஷமாக இருந்துச்சு.
ஸோ ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தொகுதி, அண்ணா வந்து முதல் முறையாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி தென் சென்னை. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு தொகுதி உங்களுக்கு கிடைத்தவுடன் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உழைப்பு தேவையா இருக்குன்னு நீங்க கருதுனீங்க?
முதல்ல பெருமையாக இருக்குது எனக்கு. உழைப்பு வந்து மிக அவ பெரிய அவசியமாக தேவையில்லை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். எங்களுடைய கேடர்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. எங்களுடைய லீடருக்கு ஒரு பெரிய மாஸ் இங்கே இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே மூணு விதமான மக்கள் இருக்காங்க. நம்பர் ஒன், வெல் எஜுகேட்டட், அவங்களுக்கு இன்றைக்கி பிடிக்கக்கூடிய ஒரு தலைவர் எங்கள் தலைவர் தான். இஸ்லாமிய சமுதாயம், சிறுபான்மையர், யங்ஸ்டர்ஸ், இவங்க மத்தியில் எங்கள் லீடர் வந்து ஒரு பெரிய அளவுக்கு அவர் இதாகிருக்கார். ஸோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பெருசாக உழைக்கணும் அவசியம் இல்லை. எங்களுடைய சாருடைய பேரையும் எங்கள் தொண்டர்கள் உழைச்சாலே போதும். நாங்கள் சொல்லி கும்பிட்டு போனாலும் நாங்கள் வெற்றி பெற்றுருவோம். அது ஒன்றும் சந்தேகமே இல்லை.
சார், திமுக சார்பில் ஒரு கவிஞர், புகழ்பெற்ற கவிஞர் தமிழச்சி தங்கபாண்டியன் வந்து நிற்கிறாங்க. அதிமுக சார்பில் சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய அதே போன்று அமைச்சரனுடைய மகனாக இருக்கக்கூடிய ஜெயவர்தன் வந்து போட்டியிடுறாரு. இவர்கள் இரண்டு பேருமே வந்து ஒரு நட்சத்திர அந்தஸ்துடன் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த தொகுதியில் உங்களால் எந்த அளவிற்கு வந்து அவர்களை சமாளிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நீங்கள் அழகாக கேட்டீங்க. ஒரு இலக்கியவாதி, அப்புறம் ஒரு மினிஸ்டருடைய பையன்னு சொன்னீங்க. பாராளுமன்றத்துக்கு தேவை மினிஸ்டர் பையனோ இலக்கியவாதியோ தேவையில்லை. சிறந்த உழைப்பாளி, சேவை மனப்பான்மையோடு ஒரு இருந்தால் அது போதும்னு நான் நினைக்கிறேன். அதை தான் மக்களும் விரும்புவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சார், அதாவது ஒரு தொகுதியில வந்து நாடாளுமன்ற தொகுதியில வேட்பாளராக அறிவிக்கப்படுறாங்க அப்படின்னும் போது அந்த தொகுதியை சார்ந்து இருக்கக்கூடிய உங்களுடைய கேடர்ஸ் உடைய ஒத்துழைப்பு வந்து உங்களுக்கு மிக முக்கியமா இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய வி பி கலைராஜன் வேட்பாளராக உங்களை அறிவித்த சில நாட்கள்லேயே வேறு கட்சிக்கு வந்து அணிமாறார், திமுகவுக்கு போறாரு. இது அதிருப்தியின் காரணமா இந்த முடிவு எடுத்தாரா?
இது சரியான கேள்வி. நான் உங்களுக்கு முதல் பதிலே அழகாக சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, தொண்டர்கள் பலத்தோடு தான் நினைக்க போகிறோம் சொல்லியிருந்தேன். அது மாவட்ட செயலர் அவர் கலைராஜன் வந்து எங்கள் அண்ணன் தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அவர் என்ன காரணத்துக்காக போனாங்கிறது அவருடைய விஷயம். பட் இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய பலத்தால் தான் இருக்குது. அதுக்கு ஒரே காரணம் எங்களோட டிடிவி சார் தான்.
உங்கள் மீது எந்த அதிருப்தியும் இல்லையா கலைராஜன் விலகுனதுக்கு?
என் என் மீது அதிருப்திக்கான வாய்ப்பே அவருக்கு கிடையாது. நீங்கள் அவர் கூட ஒரு வாட்டி இன்டர்வியூ பண்ணி பாருங்கள், சொல்லுவார், கரெக்டாக பதில் சொல்லுவார். என் மேலே இருக்குது அவருக்கு, என் தலைமை மீது அவருக்கு இல்லாத போது என் மேலே இருக்க போது அவர் ஆல்ரெடி ஒரு இன்டர்வியூவில் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். எங்கள் தலைமை மீது எந்த விதமான அதிருப்தியும் இல்லை அப்படின்னு. அவருக்கு ஏதோ பர்சனல் காரணம் இருந்திருக்கலாம். அதை ஆராயதுக்கு இப்போ டைம் எங்களுக்கு இல்லை.
கலைராஜன் வந்து திமுக பக்கம் போனது வந்து தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு ஒரு சாதகமான ஒரு விஷயமாக தானே அமையும்?
இப்படி தான் அவங்களுக்கு சாதகமாகும். இதை மாதிரி தான் சாதகமாக முடியும். ஆனால் சொல்கிற அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு இதை மாதிரி சேர்ந்தாதான் தான் சாதகமாகும் அப்படின்னா ஸோ அவங்க வீக்காக இருக்காங்க, அவங்களுக்கு சாதகமாக போகுது. நாங்கள் ஆல்ரெடி ஸ்ட்ராங்கு, எங்களுக்கு எது போனாலும் வீக் ஆகாது.
அதே போன்று இன்னொரு ஒரு மாவட்ட செயலாளர் செந்தமிழன், அவர் வந்து ஆரணி சட்ட ஆரணி நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து வேட்பாளராக வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு மாவட்ட செயலாளருமே வந்து தற்பொழுது இங்க ஆப்சண்டா இருக்காங்க. சுகுமார் பாபு சார் வந்துட்டு மாவட்ட செயலாளராக அறிவிச்சிருந்தாலும் அவருக்கு இல்லாத ஒரு விஷயம் வந்துட்டு உங்களுக்கு பின்னடைவா இருக்கும்னு நீங்க நினைக்கலையா?
மறுபடியும் அதே கருத்து தான் சொல்கிறேன். மாவட்ட செயலாளரை வைத்து எங்களுடைய இயக்கம் அல்ல, தொண்டர்களை வைத்து இயக்கம், தலைவனை வைத்து இயக்கம். அதனால் அது சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி ஒரு மாவட்ட செயலாளர், நாளைக்கு ஒரு மாவட்ட செயலாளர் வந்தாலும் எங்கள் இயக்கம் என்றைக்குமே ஸ்ட்ராங்காக நிற்கும்.
திருநெல்வேலி உங்களுடைய சொந்த ஊர், அங்கிருந்து நீங்க தென்சென்னை வேட்பாளரா வந்து போட்டியிடுறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த களம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குமா?
இதுவும் ஒரு அழகான கேள்வி தான். திருநெல்வேலியின் சொந்த ஊரை தவிர நான் பிறந்து வளர்ந்து படித்ததெல்லாம் இங்கே தான். எக்ஸாம்பிள், நான் பிறந்தது இதே கோடம்பாக்கத்தில், படித்தது கோடம்பாக்கம் ஸ்கூலில், கல்லூரி படிப்பு நந்தனம் கலைக்கல்லூரியில், அங்கே தான் மாணவர் பேரவை தேர்தலாகவும் நான் இருந்திருக்கிறேன். Law college, Ambedkar law college, இப்படி நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் இங்கே தான். அப்போ ஏன் நீங்கள் அம்பாசமுத்திரம் போனீங்க? நீங்கள் ஒரு அழகான கேள்வி நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரே பதில், எங்களுடைய தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்னை அம்பாசமுத்திரம் நின்று நில்லுடான்னு சொன்னாங்க. வெற்றியை கொண்டு வந்து அம்மாவே கொடுத்தாங்க, வெற்றி பெற்றேன். இப்போ எங்களுடைய தலைவர் நீ தென் சென்னை நில்லுன்னு இருக்காங்க, நிற்கிறேன். ஸோ இதோடைய கிரவுண்ட் ரியாலிட்டி எனக்கு நல்லாவே தெரியும். காரணம்னா இங்கே நண்பர்கள் எனக்கு ரொம்ப அதிகம், உறவினர்கள் அதிகம், எல்லாத்தோட தொண்டர்கள் பலம் அதிகம். அதற்கும் மேலே பார்த்தீங்கன்னா எங்களுடைய தலைவருக்கு இளைஞர்கள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் மிக அபிரிதமான ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்குது. அதனால் நாங்கள் வெற்றி பெற்றுருவோம்.
சார், நீங்க சொன்னீங்க இங்க வந்து தொண்டர்கள் பலம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு. அதிமுக சார்பில் வந்து நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளர் வந்து ஏற்கனவே எம்பியாக இருக்கக்கூடிய ஜெயவர்தன். சென்னையை பொறுத்த வரைக்கும் ஜெயவர்தனுடைய தந்தை ஜெயக்குமாருக்கும் வந்து பெரிய அளவுல வந்து செல்வாக்கு இருக்கு. சென்னையினுடைய அமைச்சராக இருக்காரு. சென்னையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு செல்வாக்கு இருக்கு. ஸோ அந்த ஒரு போட்டியை வந்து நீங்க எப்படி சமாளிக்க இருக்கீங்க?
நீங்கள் செல்வாக்குன்னு சொல்கிறது எதுன்னு எனக்கு புரியல. பண செல்வாக்கு சொல்கிறீங்களா, மக்கள் செல்வாக்கு சொல்கிறீங்களா, தொண்டர் செல்வாக்கு சொல்கிறீங்களான்னு தெரியல.
மக்கள் மத்தியில் அவருக்கான ஒரு அடையாளம் காணக்கூடிய ஒரு நபராக இருக்காரு.
எந்த விதத்தில் அடையாளம்?
ஜெயக்குமார் என்றாலே வந்து அமைச்சர்ன்ற.
அடை அடையாளங்கிறதுக்கு ரெண்டு இருக்குது. இப்போ நீ சொன்னீங்க இலக்கியவாதிங்கிற ஒரு அடையாளம், நல்லவருங்கிற ஒரு அடையாளம், இவர் பயில்வானுங்கிற அடையாளம். அப்படி சில நான் சில வார்த்தையில் சொல்ல விரும்பலை. எந்த அடையாளம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அந்த வகையில் எங்கள் அண்ணன் செல்வ ஜெயக்குமார் அவர்களுக்கு என்ன அடையாளம்னு எனக்கு புரியல, மக்களுக்கு தெரியும் அவருக்கு என்ன அடையாளம் இருக்குங்கிறது. இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் எல்லாமே அவருக்கு நல்ல அடையாளத்தை கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ ஜெயக்குமார் ஜெயவர்தனையும் தமிழச்சியும் வந்து சமாளிக்கக்கூடிய அளவுல வந்து நீங்க ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளர்.
இல்லை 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 மறுபடியும் ஒரு சின்ன திருத்தம்.
அவங்கள நான் ஏன் சமாளிக்கணும்? நான் என் பார்வையை நோக்கி நான் போய்கிட்டே இருக்கிறேன். அவங்க எனக்கு என்னுடைய சகோதரர் சகோதரி, அவ்வளோதான். அவங்கள சமாளிக்குங்கிற வார்த்தையே எனக்கு அதோடைய அர்த்தம் எனக்கு புரியலை. காரணம் என்னென்னா, நான் என் பயணத்தை நோக்கி நான் போய்கிட்டே இருக்கிறேன், அவ்வளோதான். அவங்கள பற்றி நான் சமாளிக்குங்கிற அவசியம் எனக்கு தேவையே இல்லை.
சார், நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க தென் சென்னைன்றது வந்து மூன்று விதமான மக்கள், அதாவது விளிம்பு நிலையில சமுதாயத்தில் விளிம்பு நிலையில இருக்கக்கூடியவர்கள்ல இருந்து நன்கு படித்தவர்கள் முதற்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக தான் தென் சென்னை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது தென் சென்னைக்கென்று திரு இசக்கி சுப்பையா என்ன மாதிரியான விஷயங்களை முன்வைக்க இருக்கார்?
இது மூன்று விதமான மக்களுக்கும் ஒரே ஒரு தேவை தான், முக்கியமான தேவை. சுகாதாரமான ஒரு பார்லிமெண்ட் வேணும். பார்லிமெண்ட் மீன்ஸ் ஒரு தொகுதி வேணும். சுத்தமான குடிநீர், த தடையின்ற குடிநீர் வேணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி கரெக்டாக இருக்கணும், இன்ஃப்ரா நல்லா இருக்கணும், அவ்வளோதான். இதுதான் மெயின். I think ஒரு ஃபோர் கேட்டகரிஸ் தான் மெயின். இதை கண்டிப்பாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உறுதியாக செய்து தர முடியும். அதை நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். இறைவன் அருளாலும் மக்கள் செல்வாக்களும் வந்தால் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஜெயிச்சு நீங்க பாராளுமன்றத்துக்கு போனவுடன் தென் சென்னைக்கென்று முதல் கோரிக்கையாக என்ன கோரிக்கை வந்து பாராளுமன்றத்தில்?
தென் சென்னைக்கு இப்போ சொன்ன நாலு தான், நாளையும் ஒரே அஜெண்டாவாக கொண்டு போய் அதை கோரிக்கை வைப்போம். அதாவது சுத்தமான குடிநீர், தடையின்றிய குடிநீர், தடையின்றிய மின்சாரம், அழகான ரோடு வசதிகள், சுத்தமான சுகாதாரம். இதுதான் நம்ம கொடுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அப்புறம் நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அதாவது நீங்கள் பார்லிமெண்ட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா, தென் சென்னை பார்லிமெண்ட் தொகுதியை பார்த்தீங்கன்னா நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அதை சொல்கிறதா இருந்தால் உங்களுக்கு இன்னும் ஒரு டூ டூ த்ரீ ஹவர்ஸ் உங்கள்கிட்ட நான் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது வரும். அது இன் டீட்டெயில் நான் கேம்பெயினில் சொல்லிக்கிறேன். நான் அதை நான் பண்ணி கொடுத்தேன்.
சார், தென் சென்னையினுடைய கடந்த கால வரலாறுகளை பார்க்கும் பொழுது அதிக அளவுல வாக்கு சதவீதம் வந்து அண்ணா இந்த தேர்தல் தேர்தலில் போட்டியிட்டப்பதான் வந்து எழுபத்தி ஒரு சதவீத வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. அதன் தொடர்ச்சியா வந்துட்டு வாக்கு சதவீதம் குறைந்துதான் வந்திருக்கு. இந்த தேர்தல் என்பது வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் பார்க்கப்படுகிறது பல அரசியல் விமர்சகர்களால. இளைஞர்களையும் அதே போன்று அதிக அளவுல வந்து வாக்கு சதவீதம் பதிவு செய்வதற்கு இந்த தேர்தல் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் கேட்குற ஒவ்வொரு கேள்வியுமே சிறந்த கேள்வி. இது மிக அழகான கேள்வி. கடந்த முறை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்போது புள்ளி அறுபது சதவீதமோ ஓட்டு பதிவு பார்லிமெண்ட் தேர்தல் ஆகிருக்கு. இந்த இந்த தடவை கண்டிப்பாக அதிகமாக போலாகும். என்ன காரணம் நீங்கள் கேட்டிங்கன்னா, மக்கள் அதாவது ரொம்ப இளைஞர்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்காங்க. என்ன விழிப்புணர்ச்சியாக இருக்காங்கன்னா, கண்டிப்பாக இருக்கிற ஆட்சியும் இருந்த ஆட்சியும் பிடிக்கலை, அதுக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இந்த வாட்டி இளைஞர்கள் வந்து மிக அதிகமாக ஓட்டு போடுவாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அதுக்கு நான் சொல்லிடுறேன். ஆர்கே நகர் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு youngsters, that is girls, college girls இருந்தாங்க, ஒரு பதினஞ்சு பேர். இது நான் டேரெக்டாக நான் பார்த்தது. அவங்கள்ட்ட போய் சும்மா கேட்குறோம், ஏம்மா ஓட்டு யாருக்கு போட்டீங்க? இல்லை நான் வந்து கேட்குறேன், ஓட்டு போட்டிங்கன்னா நீங்கள் நினச்சிருப்பீங்க, அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நினச்சிருப்பீங்க நாங்கள் இதுக்கு போயிருப்போம் அப்படின்னு, காலேஜ் லீவ் போட்டோன்னே சினிமாவுக்கு போயிருப்போம்னு நினைப்பீங்க. இல்லை, இந்த வாட்டி கண்டிப்பாக நாங்கள் ஓட்டு போட்டோம். யாருக்கு போட்டீங்க? டிடிவிக்கு தான் போட்டோம். ஸோ அவங்க மத்தியில் என்ன இருக்குது அப்படின்னா, அவங்களுடைய மென்டாலிட்டி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மென்டாலிட்டி என்னென்னா, அந்த காலேஜ் எலெக்ஷன் உடனே லீவ் போட்டு போகணும், அங்கேயே சுற்றணும் அப்படின்னு. இப்போ அந்த மக்கள் மாறிட்டாங்க. இளைஞர்களுக்கு பொறுப்புணர்வோடு ரொம்ப அழகாக இருக்காங்க. டிடிவிக்கு தான் போடணுங்கிற தைரியத்தோடு இருக்காங்க. அதனால் ஓட்டு சதவீதம் கண்டிப்பாக கூடும்.
சார், ஆர்கே நகர்ன்ற ஒரு இடைத்தேர்தல் வந்து அதிமுகவினுடைய தொண்டர்கள் யார் பக்கம் இருக்காங்கன்றத ஒரு நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தேர்தலா இருந்தது. அதற்கு அதிக அளவுல வந்துட்டு உங்களுடைய உழைப்பை வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணீங்க, இல்லைன்னு நான் மறுக்கல. அப்படி இருக்கு அதே ஒரு விஷயத்தை நாடாளுமன்ற தேர்தலில் அதே போன்று சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலையும் உங்களால வந்து செலுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னா, இந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தல் வந்து அதிமுக தொண்டர்கள் யார் பக்கம் இருக்காங்கிறதுக்காக ஏற்பட்ட தேர்தல்னு, அது ஒரு சின்ன திருத்தம், அது கிடையாது. அதிமுக தொண்டர்களோடு சேர்ந்து திமுக தொண்டர்களும் எங்களோடு நிற்கிறார்கள் அப்படிங்கிற கருத்தை தான் அது அன்றைக்கி ப்ரூவ் பண்ணிச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே அம்மா நிற்கும் போது இப்போ வாங்கின ஓட்டுக்கும் அப்போ ஓட்டுக்கும் கிட்டத்தட்ட இருபத்தொம்போதாயிரம் ஓட்டு திமுக பின்தங்கி இருக்கிறது. அப்போ அந்த ஓட்டு எங்கே போச்சு? எங்களுக்கு தான் விழுந்துச்சு. ஸோ இளைஞர்களும் திமுக தொண்டர்கள் கூட எங்களுடைய தலைவரை விரும்புகிறாங்கிறது தான் ஒரு நிசத்தமான உண்மை. இதில்
டிடிவின்ற ஒருத்தருடைய அந்த ஒற்றை முகம் இந்த முப்பத்தி ஒன்பது தொகுதி நாடாளுமன்ற தேர்தலையும் அதே போன்று பதினெட்டு தொகுதி இடைத்தேர்தலையும் பிரதிபலிக்கும் நம்புறீங்களா?
சந்தேகத்துக்கு இடமில்லாம அதான் நிரூபிக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த டிடிவிங்கிற ஒத்த முகம்தான் இன்றைக்கு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் கேட்டீங்க. டிடிவி சார் வந்து ஆர்கே நகர் எலெக்ஷன் நிற்கும் போது இருந்த பிரபலியத்தோட இன்றைக்கி அவர் இருக்கிற பிரபலியம் அதிகமாக கம்மியாக? உங்களை நான் கேள்வி கேட்கக்கூடாதா? அதிகமாக கம்மியாக?
பிரபலமான ஒரு முகமாக தான் இருக்காரு.
அன்னையோட கிராஃப்ட் கூடியிருக்கு இல்லையா? ஸோ அப்போமே அந்த தேர்தல் வீக்கத்தோடு இருந்த அந்த அறிவு சார்ந்த என் தலைவன் இன்றைக்கி அதிகமாக தான் இருப்பார். ஸோ அதில் நாங்கள் முப்பத்தி நாற்பது ப்ளஸ் பதினெட்டு ஐம்பத்தெட்டு தொகுதி நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்.
ஆனால் அந்த தேர்தலுக்கு பிறகு ஆர்கே நகர் தொகுதியில வந்து அவருக்கு பல சூழல்கள்ல வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அவருடைய கட்சி அலுவலகம் முன்பு வந்துட்டு பொதுமக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சூழல்கள் தானே ஆர்கே நகர்லயே பிரதிபலிக்குது.
எந்த அரசியல்வாதிக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்காங்க? யாராவது ஒரு அரசியல்வாதி சொல்லிங்க, நான் அது அப்படியே ட்ராப் பண்ணிக்கிறேன். யாராவது ஒரு அரசியல்வாதி சொல்லுங்கள், பிரச்சனை சம்பா சந்திக்காத அரசியல்வாதி யாராவது இருக்காங்களா? இல்லை. ஸோ இது திணிக்கப்பட்ட திரிக்கப்பட்ட பிரச்சனைகளாக கூட இருக்கலாம், நியாயமான பிரச்சனைகளாக கூட இருக்கலாம். அதை அதை திருத்திக்கக்கூடியது கண்டிப்பாக பண்ணி வச்சுருவோம்.
நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தலாக இருக்கட்டும், அதே போன்று இடைத்தேர்தலாக இருக்கட்டும், திமுக அதிமுக அந்த ரெண்டு பிரதான கட்சிகளுமே வந்துட்டு தனித்து நிற்க முடியாத கூட்டணியை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல மிக தீவிரமாக செயல்பட்டு பெரிய அளவுல கூட்டணி வந்து இரு கட்சிகளும் வச்சிருக்காங்க. ஆனா நீங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து தனித்து இந்த தேர்தலை வந்து போட்டியிட நினைப்பது ஒரு எந்த ஒரு நம்பிக்கையில இந்த ஒரு தேர்தலை வந்து சந்திக்கிறீங்க?
அதிமுகவும் திமுகவும் பிரதான கட்சிகள் மற்ற கட்சிகளோட கூட்டணி வச்சிருக்கு. அப்போ எப்படி அது பிரதான கட்சி ஆக முடியும்? என்னைக்கு இன்னொருத்தனை நம்பிட்டானோ அவன் எப்படி ஃபுல்ஃபில் மேன் ஆக முடியும்? ஆக முடியாது. ஸோ இன்றைக்கி ஃபுல்ஃபில் ஒரு கட்சின்னு கேட்டால் எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான்.
அது உங்களுடைய நம்பிக்கையா எடுத்துக்கலாம்.
இன்ஃபேக்ட் அதுதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, பிரதான கட்சி கூட்டணி ஒருத்த நான் இங்கே ஒரு நாலு பேரோட கூட வந்தேன்னா என்னால் நடக்க முடியாதுன்னு அர்த்தம். தனியாக நடந்தவரை நான் தானே நடந்தேன், நான் தானே சின்னவனாக இருந்தாலும் ஸ்ட்ராங்கான ஆள் நான் தானே அர்த்தம். நீங்கள் எப்படி நாலு பேரோட சேர்ந்து வரவனை எப்படி பிரதான கட்சி நீங்கள் சொல்ல முடியும்?
இது இது என்னுடைய அபிப்பிராயம். மேபி அது ரைட்டாக தப்பான்னு தெரியல. என்னுடைய உள்ளத்தில் ஓடுறது என்னென்னா, என்னால் நடக்க முடியாமல் நான் நாலு பேரை கூட்டம் சேர்த்துட்டு வந்தேன்னா நான் எப்படி ஸ்ட்ராங் மேன் கிடையாது இல்லையா? ஸோ தனியாக நடந்து வரேன் நான் தான் சரியான மனிதன் நான் நினைக்கிறேன்.
சார், இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி என்பது பதினெட்டு தொகுதி இடைத்தேர்தலையும் மனசில் வைத்துதான் வந்து இந்த கூட்டணிகளை வந்து இரு கட்சிகளும் வந்து அமைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பதினெட்டு தொகுதி இடைத்தேர்தல் என்பது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு டிசைடிங் ஃபேக்டரான ஒரு தேர்தல் தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு இடைத்தேர்தலுக்கான பிரச்சனைகளாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தல் முப்பத்தி எட்டு பிளஸ் பதினெட்டு இதை வந்து டிடிவி எப்படி அந்த ப்ரெஷரை வந்துட்டு சமாளிப்பார்?
நாற்பது ப்ளஸ் பதினெட்டு ஓகே.
இது தெஹலான் பாவி எஸ்டிபிஐக்கு வந்துட்டு ஒரு தொகுதி கொடுத்துருக்கீங்க, பிளஸ் புதுச்சேரிக்கு தற்பொழுது வரை வந்து வேட்பாளர் அறிவிக்கப்படாமல் இருக்காங்க.
இல்லை, அது ஒரு சின்ன கருத்து. நாங்கள் வந்து தெகலான் பாகவியை வந்து நாங்கள் மாற்றாளாவே நினைக்கல, எங்களோடு ஒருத்தராக தான் நினைக்கிறோம். அதனால் அதையும் சேர்த்து சொல்லிவிடுங்க, எங்கள் எங்கள் இயக்கத்தோடு சேர்ந்தது அது.
நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலாக இருக்கட்டும், இந்த இரு கட்சிகளும் அதிமுகவும் சரி திமுகவும் சரி கூட்டணிகள் வந்து வைத்திருப்பதே அந்த ஒரு தேர்தலை வந்து வெற்றி பெறணும், இடைத்தேர்தல் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது அடிப்படையில தான். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கும் கூட்டணி கட்சிகள் எதுவும் இல்லாமல் தனித்து போட்டி என்பது இந்த இடைத்தேர்தல்களை அந்த வாய்ப்பை வந்து விட்டு விட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் ஏற்படலையா உங்களுக்கு?
ஒரு பர்சன்டோட கிடையாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொன்ன பதில் தான் இதுக்கும். தொண்டர்களுடைய பலத்தோடும் மக்களுடைய தைரியத்தோடும் நாங்கள் நினைக்கிறோம். ஒன்று, அந்த கட்சி ஒரு கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுக்காகவும் ஒரு கட்சி வந்து ஆட்சியை விட்டுறக்கூடாங்கிறதுக்காண்டியும் எங்கெங்கே யார் யாரை கூட சேரக்கூடாதுன்னு எங்களுடைய புரட்சித் தலைவர் நினச்சாங்களோ அவங்க கூடலாம் சேர்ந்து ஒரு, அதாவது அவங்க பாஷையில் அவங்க சொன்ன மாதிரி, இது நான் சொல்லலை, மானங்கட்ட கூட்டணி வச்சுருக்காங்க ஒரு ஆட்கள், இன்னொரு ஆட்கள் பலமான கூட்டணின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸும் திமுக எந்த கூட்டணி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. இப்போ புதுசாக ஒரு கூட்டணி வச்சுருக்காங்க. எங்களுடைய தலைவருடைய ஸ்டாண்ட் நேற்றாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி இருந்தாலும் சரி, நாளைக்காக இருந்தாலும் சரி, ஒரே ஸ்டாண்டு கரெக்டாக நாங்கள் இருப்போம். தொண்டர்களுடைய பலத்தோடு தைரியமாக நான் நிற்கிறோம். வெற்றி எங்களுக்கு உறுதியானது.
சார், இடைத்தேர்தல் என்பது வந்து மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை. ஏன்னா தகுதி நீக்கம் செய்யப்பட்டவர்களுடைய இடத்தை மீண்டும் தக்க வைக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது கூட்டணி என்பது வந்துட்டு ஒரு சகஜமான ஒரு விஷயம் தானே. அந்த ஒரு தேர்தலை வெற்றி பெறணுன்ற ஒரு தேவை வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு இருக்க தானே செய்யுது.
தேவையே இல்லைங்கிறோம் நான். எப்படி கேட்குறீங்கன்னா, அந்த ஆர்கே நகர் எலெக்ஷனில் ரெண்டு மகா கூட்டணி மெகா கூட்டணிலாம் நின்று சுயேட்சை வேட்பாளர் இந்திய சரித்திர அரசியல் சரித்திரத்திலே பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்திருக்கார். மற்றவங்க அத்தனை பேரும் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு வேட்பாளர் நின்னாங்க. எங்களுடைய தலைவருடைய ஒரு வாக்குக்கு, that is அவர் வாங்கிய மொத்த வாக்குகளும் இவங்க வாக்குகளையும் கூட்டிங்கன்னா பத்து சதவீதம் நாங்கள் தான் அதிகமாக இருந்திருக்கிறோம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை இன்றைக்கி வந்து தமிழகம் சந்திச்சுக்கிட்டு இருக்குது. அவர் தான் வெற்றி பெறுவார், சந்தேகமே வேண்டாம்.
சார், நீங்க வந்துட்டு ஜெயலலிதாவினுடைய அமைச்சரவையில ஒரு குறிப்பிட்ட காலம் அமைச்சராக இருந்தீங்க. அந்த ஒரு அறிமுகம் போதுமா தென்சென்னை வேட்பாளராக இருக்கிறது?
அது போதுமாங்கிறது ரெண்டாவது கொஸ்டின். எனக்கு என்ன அறிமுகம்னா, நான் நல்லது செய்வேன், எந்த விதமான ஆசாபாசங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கிறேன். ஏன் என்று கேட்டிங்கன்னா, எனக்கு இருக்கிறது போதுங்கிற மனம் எனக்கு இருக்குது. அதனால் இதை நான் நல்லா செய்வேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா உண்மையிலே தென் சென்னைக்காக நான் பாடுபடுவேன்.
சார், அதே மாதிரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல குறிப்பிட்ட சிலர் மட்டும்தான் வந்து ஒரு பிரபலமான ஒரு வேட்பாளர்களாக இருக்காங்க. குறிப்பா வெற்றிவேலாக இருக்கட்டும், தங்கத்தமிழ் செல்வனாக இருக்கட்டும், அது போன்று வந்து குறிப்பிட்ட சிலர் மட்டும்தான் ஒரு மக்களிடையே வந்து ஒரு பிரபலமான ஒரு வேட்பாளர்களாக இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அறிமுகம் இல்லாத வேட்பாளர்களை களம் இறக்கிறதா ஒரு பயம் உங்களுக்கு ஏற்படலையா?
எந்த ஒரு அரசியல்வாதியும் பிறக்கும் போதே பிரபலியமாக போகிறது இல்லை. அவங்களுக்கு ஒரு சான்ஸ். இன்றைக்கி இருக்கிற நீங்கள் யாரை பிரபலியம் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அவர் தான் நாளைய இந்தியாவை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு எம்பி ஒருத்தர் இருக்க போகிறார்.
ஒரு ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இல்லை.
நோ, இது எப்படி நீங்கள் ரிஸ்க்குன்னு சொல்றீங்கன்னா எனக்கு இன்னும் புரியவே மாட்டேங்குது. எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். தொண்டர்களுடைய பலத்தோடு, எங்கள் தலைவருடைய நியாயமான கொள்கையோடு, அவருக்காக உழைக்க காத்திருக்க எங்களை மாதிரி ஆட்களால் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்.
தற்பொழுது இருக்கக்கூடிய சூழல்ல சின்னம் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வந்து இறுதி செய்யப்படாமல் இருக்கு. இருபது நாட்கள்ல உங்களுடைய சின்னத்தை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு சென்று முடியுமா?
இதே நிலைமை தானே ஆர்கே நகருக்கு எங்களுக்கு வந்துச்சு. கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டேன். நீங்கள் கடைசியாக தொப்பியை கொடுக்கவா குக்கரை கொடுக்கவான்னு கேட்டு கடைசியாக ஏதோ ஒரு சின்னமான குக்கரை கொடுத்தீங்க. அதை பிரபலியப்படுத்தி எத்தனை அத்தனை வேட்பாளரோட அதிகமாக பத்தாயிரம் ஓட்டு வாங்கினது எங்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சுயேட்சை அழைக்கும் போது. அன்னையிலேருந்து இன்றைக்கி ரெண்டு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கோம். இன்னும் கொஞ்சம் எங்களோட அதிகமாக எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கோம். அதாவது எங்கள் தலைவன் சொன்ன மாதிரி வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். எங் எங்கள் தொண்டர்கள் ஒவ்வொருவரும் வல்லவர்கள், நல்லவர்கள், கொண்டு செத்துருவோம்.
இருபது நாள்ல இது முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்
இருபது நாளே அதிகம் தான் எங்களுக்கு. நாங்கள் ஒரே வாரத்தை கொண்டு போயிடுவோம்.
சார். ஆர்கே நகர் பொறுத்த வரைக்கும் அது நகரத்திற்கான ஒரு சூழல் வேற, அந்த ஒரு ஒரு தொகுதிக்கான ஒரு கான்சென்ட்ரேஷன்றது வந்துட்டு மக்கள் உழைப்பு, உங்களுடைய தொண்டர்களுடைய உழைப்பு வந்துட்டு அதிக அளவுல இருந்தது. ஆனா தற்பொழுது தமிழகம் முழுவதும் அந்த சின்னத்தை வந்து பிரபலப்படுத்தணும். அதற்கு என்ன மாதிரியான யுக்திகளை நீங்க வந்து வச்சிருக்கீங்க?
இப்போ நீங்கள் கேட்டதில் ஒரு கருவி, ஆர்கே நகருங்கிறது ஒரு நகரம், மற்றதெல்லாம் பட்டி தொட்டி அப்படிங்கிறீங்க. இன்றைக்கி ரியல் ஃபேக்ட் நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து பாருங்கள். நகர மக்களோட பட்டி தொட்டி மக்கள் இன்னும் கிளவராக இருக்காங்க. எங்களுடைய தலைவருக்கு கொடுத்து கொடுக்குற அத்தனை நெருக்கடியும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் யார் யாருக்கோ டார்ச் லைட் கொடுக்குறீங்க, யாருக்கு யாருக்கோ சைக்கிள் கொடுக்குறீங்க, ஆனால் எங்களுக்கு இன்னும் கொடுக்க மாட்டேங்கிறத பொதுமக்கள், பாமர மக்கள் நன்றாக புரிந்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி அதாவது நீங்கள் இது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தீங்கன்னா செல்ஃபோன் யாருக்குன்னு தெரியாது. இன்றைக்கி தெரியாத ஆட்கள் இல்லை, சோசியல் மீடியா போகாத இடம் இல்லை. அதனால் நாங்கள் அதை ஈஸியாக கொண்டு போயிடுவோம். அதோடு இன்னொரு கருத்து, ஆர்கேல நாங்கள் எல்லாரும் உழைத்த மாதிரி ஒவ்வொரு தொகுதிக்கும் எங்களுக்கு உழைப்பதற்கு தொண்டர்கள் பலம் உள்ளது, தொண்டர்கள் பலம் உள்ளது, தொண்டர்கள் பலம் உள்ளது.
அதாவது நகரத்திற்கும் கிராமத்திற்குமான சூழல் வேறன்றதை அடிப்படையாக கொண்டுதான். அம்பாசமுத்திரத்துல நீங்க வேட்பாளராக இருக்கும்போது அது ஒரு கிராம, நீங்க அதிமுக வேட்பாளராக இருந்தீங்க, ஒரு பிரபலமான கட்சி, பிரபலமான சின்னம். அதே போன்று தற்பொழுது நீங்க நகரத்துல நிற்கிறீங்க, இங்கான சூழல் வந்து வேற. ஸோ இங்க வந்து உங்களுடைய யுக்தி என்னவாக இருக்கும்?
அதாவது தேர்தலில் மிகப்பெரிய யுக்திங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம நல்லது செய்யணும். நம்முடைய கேன்வாசிங்கை வந்து கரெக்டாக, நம்முடைய பிரச்சாரவுடைய யூகத்தை வந்து கரெக்டாக பண்ணணும். மக்களை, ஒவ்வொரு மக்களையும் நம்ம சந்திக்க வேண்டும். ஒவ்வொரு வீடாக ஏறி சென்று நம்முடைய எங்களுடைய அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கொள்கைகளையும் எங்களுடைய தலைவருடைய பற்றியும் வேட்பாளர்களை பற்றியும் நாங்கள் சொல்லி எடுத்து சொல்ல போகிறோம். சொல்லும் போது இப்போவுமே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு வீடு வீடாக நாங்கள் ஆரம்பித்த போது எங்களுக்கு நல்ல ரிசப்ஷன் இருக்குது. அதனால் எங்களுடைய வெற்றி ஈஸியாக இருக்கும். மக்களை நேராக சந்திக்க வேண்டும். சும்மா கும்பலோட கோயந்தா போகிற அவசியம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் அது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்கள் யுக்தி நல்லாயிருக்கும். எங்களுடைய தலைவர்களுக்கான யுக்தி எங்களுக்கு கொடுத்துருக்கிறார்கள். அதை நாங்கள் தேர்தல் முடிந்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன அந்த வழிமுறைங்க உங்களுக்கு சொல்லணும்.
உங்களுடைய சக வேட்பாளர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும்?
யாருக்கு?
தமிழச்சி தங்கபாண்டியன் அதே போன்று ஜெயவர்தன் அவர்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்கும்?
இருவருக்கும் வெற்றி வரட்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
உங்களுக்கான வெற்றி.
இருவருக்கும் வெற்றி. வெற்றி என்பது தேர்தலாக மட்டுமல்ல, ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு வெற்றி வரட்டும், எனக்கும் வெற்றி வரட்டும்.
தென் சென்னைக்குன்னு வந்து பிரத்யேகமா இசக்கி சுப்பையா அவர்கள் ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரிப்பார்.
அதாவது எங்களுடைய தலைவர் தயாரித்த தேர்தல் அறிக்கை வந்து தமிழகம் முழுவதும் உள்ள ஒரு தேர்தல் அறிக்கை தான். ஆனாலும் தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறதுல ஒவ்வொரு தொகுதியிலுக்கும் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு இஷ்யூஸ் இருக்குது. அந்த இஷ்யூஸ் ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. அதான் நான் முதலே உங்களுக்கு சொன்னேன். அதுக்கு தகுந்த மாதிரி அதை எதெல்லாம் நம்ம நிவர்த்தி பண்ண முடியுமோ அதுக்கான ஒரு இதை போட்டு நாங்கள் ரெடி பண்ணி பிரச்சாரத்தின் போது கொண்டு வந்துடுவோம். அப்போ பிரச்சாரம் வரும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
சார், அதே மாதிரி தற்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஐடி விங்ன்றது வந்து மிக முக்கியமா இருக்கு. பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய தொகுதி சார்ந்து பிரச்சாரத்தை ஐடி மூலமாக, அதாவது தகவல் தொழில்நுட்பம் மூலமாக மேற்கொள்ள இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தென் சென்னைக்கு என்று நீங்கள் ஏதாவது வந்து பிரத்யேகமா பண்ண இருக்கீங்களா?
பிரத்யேகமாக ரொம்ப பண்ண முடியாது உங்களுக்கு. அதாவது எலெக்ஷன் கமிஷனுடைய ரூல்ஸ் படி நிறைய பண்ண முடியாது. அந்த வரம்புக்கு உட்பட்டு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அத்தனையும் நாங்கள் பண்ணிவிடுவோம்.
சார், குறிப்பா அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை வந்து பாஜகவிடம் நாங்கள் வலியுறுத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தவுடன் இதை நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை வந்து நடவடிக்கை எடுப்போம், அதிமுக பாஜகவுடன் இருக்கிறது, திமுக காங்கிரசுடன் இருக்கிறது, மத்தியில் மூன்றாவது அணி அமைவதற்கு வாய்ப்புகள் மிக குறைவுன்னு சொல்லிட்டு விமர்சகர்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் யார் மூலமாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்?
இதுவும் அழகான கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தனியாக ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்து, லே அதாவது மோடியா லேடியான்னு கேட்டு ஒரு இஷ்யூவை கொண்டாந்து அதில் மாபெரும் வெற்றி இந்தியா முழுக்கும் பிஜேபிக்கு ஒரு அலை வீசினதப்போ கூட தமிழ்நாட்டில் வந்துச்சு. அவங்க எந்த அடிப்படையில் அந்த தேர்தல் அறிக்கை தயாரித்தார்களோ அதன் அடிப்படையிலும் பிஜேபியுடைய இடம் சொல்லி குறைகளை தீர்ப்போன்னு அதிமுகவும் காங்கிரஸிடம் சொல்லி சொல்ல சொல்கிறாங்க. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, பிஜேபி ஜெயிக்கணும் அவங்களும் காங்கிரஸ் ஜெயிக்கணும் அவங்களும் சொல்கிறாங்க. உறுதியாக இரு தேசிய கட்சிகளுக்கு மாற்றாகத்தான் இந்த தேர்தல் நிச்சயமாக அமையும். அதில் எங்களுடைய தலைவருடைய பங்கு மிக அதிகமாக இருக்கும். அப்படி சொல்லும்போது அதை வச்சு நாங்கள் நிறைவேற்றிக் கொள்வோம்.
சார், அதிமுகவிலிருந்து பிரிந்த ஒரு கட்சியாகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கு. அதே போன்று அதிமுகவினுடைய உண்மையான தொண்டர்கள் தன் பக்கம்தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தென் சென்னையில இருக்கக்கூடிய ஒரு நபரான ஜே தீபா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க தற்பொழுது பாஜகவிற்கு தன்னுடைய ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவர்கள் எல்லாம் இது போன்று வந்து அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் அதிமுகவிற்கே ஆதரவு தெரிவிக்கிறது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பின்னடைவா இருக்காதா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து இந்த இயக்கத்தில் நான் இருக்கிறேன். இது வரைக்கும் நான் அம்மா கூடயோ எங்கள் கட்சி கூட்டத்திலேயோ எதுலேயுமே அவங்க ஜெயதீபான்னு யாரோ ஒருத்தர் சொல்கிறீங்க இல்லையா, இந்த டிவியில் மட்டும் நான் பார்த்துட்ருக்கிறேன். அவங்கள எந்த கூட்டங்கள்லையோ எந்த பொது இதுலேயோ நான் அவங்கள பார்த்ததில்லை. அவங்க சொல்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கும். அதை அதுக்கு நான் நேரத்தை செலவழிக்கிறதுக்கு விரும்பலை. நான்.
எங்களுடன் இவ்வளவு நேரம் வந்து செலவு செய்து பல்வேறு கேள்விகளுக்கு வந்து பதிலளித்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். மேலும் ஒரு சிறப்பு நேர்காணலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.